நான் வந்து ஜாஸ்தி பகவான் பார்க்க போனதில்லை. வீட்டில் வேலை இருக்கும் எனக்கு, குழந்தைங்கள பார்த்துக்கணும். கமலா போய் அன்றைக்கி ஒரு நைட்டு வந்து ஸ்டே பண்ணாங்க. சப்பாத்தி சாப்பிட்ருக்காங்க பகவானோட சேர்ந்து. ராத்திரி முழுக்க வந்து கமலா விசிறி இருக்காங்க. பாலகுமாரன் வந்து பகவானோட பேசின்னு இருந்திருக்கார். அந்த அனுபவம் வந்து இன்னொரு தடவை வந்து நாடார் மனுஷனில் இங்கே எல்லாருக்குமே கிடச்சிது. ஒரு நாள் நைட்டு முழுக்க ஸ்டே பண்ணோம். நிறைய பகவான் வந்து அப்போ தான் புதுசாக நிறைய சொல்லித் தருவார். ஒரு தடவை கோபம் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு பாலகுமாரன் கேட்டார்.
Watch.
அந்த மூக்கு நுனி கவனிக்கணும், மூச்சு வந்து நீ கவனிச்சுன்று, இன்ஹேல் எக்ஸேல் கவனிச்சுன்று, அப்போது உனக்கு ஒரு பேலன்ஸ் வந்துடும் உள்ளுக்குள்ளார அப்படின்னு சொல்லி கொடுத்தார் பகவான். எல்லாருமே அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம்.